அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான 8 விரத வழிபாட்டு முறைகளில் பிரதோஷ விரதமும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில் இன்பம் பெருகும் என்று கூறப்படுகிறது. பிரதோஷ காலம் என பார்க்கப்படுவது 4:30 மணி முதல் 7 மணி வரையிலாக இருக்கக்கூடிய அந்த நேரமாகும். சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. தை மாத தேய்பிறை பிரதோஷமானது ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு 27ஆம் தேதி, அதாவது தை மாதம் 14ஆம் தேதி வருகிறது. இந்த பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக திங்கட்கிழமையில் பிரதோஷமானது வருகிறது. அதனால் இதனை சோமவார பிரதோஷம் என்றும் கூறுகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது திங்கட்கிழமையில் வரும் சோமவார பிரதோஷமாகும். மனதில் தோன்றக்கூடிய பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகரனான சந்திரனே காரணமாவார். சந்திரனை பிறையாக சூடிக்கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானை பிரதோஷ நாளில் வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிரதோஷ நாளில் மாலையில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பிரதோஷ நாளில் செய்யப்படும் சோம சுக்தவலம் மற்றும் நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷமாகும். திங்கட்கிழமை நாளில் வருகின்ற பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை தரிசனம் செய்வதால் கடன் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும், சுபிட்சம் உண்டாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலைகளை மாலையாக சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜைகள் செய்து வழிபடலாம். பிரதோஷ நேரத்தில் நமச்சிவாயா மந்திரம் உச்சரிப்பதால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்தா மூர்த்தியை தரிசிப்பதால் குடும்ப உறவுகள் மேம்படுகிறது. சோமவார பிரதோஷத்தன்று நடராஜ மூர்த்தியை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தொழில் மேன்மை அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும், போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் எளிதில் வெற்றி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின்பு தீபாராதனையானது நடைபெறுகிறது. சிவபெருமானுடைய வாகனமான நந்தி தேவருக்கு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன.
அபிஷேகத்திற்கு தேவையான எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை வாங்கி தரலாம். அதற்கு பின்பு அருகம்புல் பூ சாற்றிய பின்பு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கமாகும். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின்பு மூலவரான லிங்கத்திற்கு தீபாராதனை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க நமது தோஷங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். மாதந்தோறும் வருகின்ற பிரதோஷத்தன்னைக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்களும் அதனால் தீரும் பிரச்சனைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. சித்திரை மாதத்தில் இந்த மாதத்தில் வருகின்ற பிரதோஷ நாட்களில் நீர்மோரும் தயிர் சாதமும் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக செய்து நீர்மோரையும் தயிர் சாதத்தையும் குழந்தைகளுக்கு தானம் கொடுக்க வேண்டும். இதனால் மூலம், பௌத்திரம், சூடு, எலும்புருகி போன்ற நோய்கள் நீங்கும். வைகாசி மாதத்தில் பாலையும் சக்கரை பொங்கலையும் இறைவனுக்கு படைத்த பின்பு தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகிவிடும். ஆனி மாதத்தில் தேனும் தினைமாவும் கொண்டு ஈசனுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக மலட்டுத்தன்மை நீங்கிவிடும். ஆடி மாதத்தில் வெண்ணெயுடன் சர்க்கரையை சேர்த்து அதை எம்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதற்கு பின்பு அதனை தானம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் தீரும். ஆவணி மாதத்தில் தயிரன்னம் நிவேதிக்கப்பட்டு தானத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். நோய்வாய்ப்பட்டவர்கள் அந்நோயிலிருந்து குணமடைவார்கள். புரட்டாசி மாதத்தில் சர்க்கரை பொங்கலும் புளியோதரையும் நெய்வேத்தியமாக படைக்கப்பட்ட பின்னர் அதனை தானம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக அரிப்பு, தடிப்பு, ஊறல், விசக்கடி போன்ற தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். ஐப்பசி மாதத்தில் உளுந்து வடையும் இனிப்பு பண்டமும் இறைவனுக்கு படைக்கப்பட்ட பின்னர் தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது சீதள நோய் நீங்கும். கார்த்திகை மாதத்தில் எலுமிச்சை சாதமும் தேங்காய் சாதமும் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்பட்ட பின்னர் அதனை தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக பெண்களுக்குரிய கருப்பை சம்பந்தமான நோய்கள் நீங்குவதுடன் அடிவயிற்றில் இருந்து தொண்டை பகுதி வரையிலான நோய்கள் அனைத்தும் நீங்கும். மார்கழி மாதத்தில் வெண்பொங்கலும் கடலை சுண்டலும் இறைவனுக்கு நிவேதனம் செய்து தானம் செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது மஞ்சள் காமாலை மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்கள் அனைத்தும் நீங்கும். தை மாதத்தில் தயிரேட்டில் தேன் சொரிந்த இறைவனுக்கு நெய்வேதனமாக படைக்கப்பட்ட பின்பர் அதனை தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது கபாலத்தால் வரும் வியாதிகள் அனைத்தும் நீங்கும். மாசி மாதத்தில் நெய்யுடன் கலந்து ஈசனுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பின்பு தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போது மந்தம், வயிறு உப்பசம், சிறுநீரக கோளாறு ஆகிய நோய்கள் அனைத்தும் தீரும். பங்குனி மாதத்தில் தேங்காய் சாதமும் தக்காளி சாதமும் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்பட்ட பின்னர் அதனை தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு தானம் கொடுப்பதன் மூலமாக பித்தம், பைத்தியம் முதலிய நோய்கள் அனைத்தும் நீங்கும். தஞ்சை பெரிய கோவில் உலக பிரசித்தி பெற்ற கோவிலாகும். தஞ்சை பெரிய கோவில் தமிழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதுடன் பாரம்பரிய சின்னமாகவும் விளங்கி வருகிறது.
தஞ்சை பெரிய கோவிலில் பிரதோஷ வழிபாட்டின் போது ஏராளமான பக்தர்கள் வருகை தருகின்றனர். தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் நந்தியம் பெருமானுக்கு பக்தர்களால் அபிஷேகத்திற்காக வழங்கப்பட்ட விபூதி, மஞ்சள், அரிசி மாவு, பஞ்ச அமிர்தம், எலுமிச்சை பழம், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தியம்பெருமானை வழிபடுகிறார்கள். நற்றுணையாவது நமச்சிவாயம் என்று கூறுவார்கள். நமச்சிவாயம் என்னும் ஐந்தெழுத்து மந்திரம் வலிமை மிக்கதாகும். மாதந்தோறும் வருகின்ற திருவாதிரை நட்சத்திர நாளும் சிவராத்திரி நாளும் சிவபெருமானுக்கு முக்கிய தினங்களாக வழிபடப்படுகின்றன. பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டால் நமது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். முப்பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ஒவ்வொரு கிழமையிலும் வருகின்ற பிரதோஷத்துக்கும் மகத்துவம் வாய்ந்தவையாகும். எண்ணற்ற பலன்களை தரக்கூடியவையாகும். தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தை மாத பிரதோஷத்தை முன்னிட்டு மகா நந்தியம் பெருமாளுக்கு பல்வேறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்றன. உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மூலவர் சன்னதிக்கும் கொடிமரத்திற்கும் முன்பு நந்திய பெருமாளுக்கு மண்டபம் அமைந்துள்ளது. தை மாத சோமவாரம் பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானுக்கு விபூதி, மஞ்சள், அரிசி மாவு, பஞ்ச அமிர்தம், எலுமிச்சைப்பழம், பால், தயிர், சந்தனம் போன்ற பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. அருகம்புல், வில்வ இலைகள், பூக்கள் நந்தியம் பெருமாளுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. பிரதோஷ நாளில் நந்தியம் பெருமானை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், தோஷங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதனால் பிரதோஷத்தன்று ஏராளமான பக்தர்கள் நந்தியம் பெருமாளை வழிபடுகின்றனர். சோமவார பிரதோஷம் என்பது ஜனவரி மாதம் 27ஆம் தேதியன்று வருகிறது. அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்ட பிறகு காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வரக்கூடிய சந்திர ஹோரையில் இந்த வழிபாட்டு முறைகளை செய்யலாம். அந்த நேரத்தில் செய்ய முடியவில்லை என்றால் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம். பிரதோஷ நாளில் காலையிலும் மதிய வேளையிலும் எந்த உணவை எடுத்துக்கொள்ளாமல் பிரதோஷ நேரம் முடிந்த பிறகு எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். சிவபெருமானை முழு மனதோடு நம்பி பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு பலவிதமான தோஷங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய நம நம சிவாய சிவசிவ ஓம் என்ற இந்த மந்திர வழிபாட்டையும் தீப வழிபாட்டையும் செய்பவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிவிடும். பிரதோஷ நாளில் இன்னொரு மந்திரத்தையும் கூட உச்சரிக்கலாம். ஓம் நமச்சிவாயா என்ற இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது கஷ்ட காலமெல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். பிரதோஷ நாளில் கண் விழித்து ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஈசனை நினைத்து வழிபடும் போது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். இவ்வாறு பிரதோஷ நாளில் ஈசனை நினைத்து வழிபட்டால் புண்ணியங்கள் வந்து சேரும். முதலில் நந்தியதேவர் வழிபாடும் அடுத்தபடியாக சிவன் வழிபாடும் செய்வதுதான் காலம் காலமாக பின்பற்றி வரும் பிரதோஷ வழிபாட்டு முறைகளாகும். பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு சங்கு வாங்கி தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லது.
பிரதோஷ நாளில் சங்கு தானம் செய்தால் கடன் சுமைகள் படிப்படியாக குறையும். சிவலிங்கத்திற்கு உங்கள் கையால் சங்கில் அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லதாகும். இந்த பதிவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.